முருகனின் அறுபடை வீடுகள் தமிழ்நாட்டில் இந்து சமய கடவுள்களில் ஒருவரும் தமிழ்க் கடவுள் எனக் கருதப்படுபவருமான முருகப் பெருமானுக்குச் சிறப்பானவையாகக் கொள்ளப்படும் ஆறு கோயில்கள் ஒவ்வொன்றும் அவருடைய படைவீடு எனப்படுகின்றது இந்த ஆறு இடங்களும் ஒருமித்து அறுபடை வீடுகள் என அழைக்கப்படுகின்றன இந்த ஆறு இடங்கள் திருப்பரங்குன்றம் மதுரை மாவட்டம் திருச்செந்தூர் அல்லது திருச்சீரலைவாய் தூத்துக்குடி மாவட்டம் திருவாவினன்குடி என்ற பழனி திண்டுக்கல் மாவட்டம் திருவேரகம் என்ற சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் திருத்தணி அல்லது குன்றுதோராடல் திருவள்ளூர் மாவட்டம் பழமுதிர்சோலை மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது திருப்பரங்குன்றம் ஆகும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மதுரைக்கு தென்மேற்கில் சுமார் எட்டு கி மீ தொலைவில் உள்ளது இங்குதான் முருகன் தெய்வானையைத் திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு நடந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன இக்கோவிலில் முருகன் மனக்கோலத்தில் காட்சி தருகிறார் திருச்செந்தூர் திருச்செந்தூரில் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை என்று போற்றப்படும் சுப்பிரமணிய சுவாமி கோயில் அமைந்துள்ளது இவ்விடத்தில் முருகன் சூரபத்மனை அழித்ததாக கந்த புராணம் கூறுகிறது பழனி பழனி முருகனின் மூன்றாம் படை வீடாகும் நாரதர் சிவனுக்கு அளித்த ஞான பழம் தனக்குக் கிடைக்காததால் முருகர் கோபம் கொண்டு ஆண்டியின் கோலம் பூண்டே இந்த திருத்தலத்தில் தங்கிவிட்டதாக புராணங்களில் கூறப்படுகிறது சுவாமிமலை சுவாமிமலை முருகனின் நான்காவது படைவீடு ஆகும் இது கும்பகோணத்திலிருந்து ஆறு கி மீ தொலைவில் உள்ளது முருகன் தனது தந்தையான சிவனுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறியதால் இங்கு குடிகொண்டுள்ள முருகனுக்கு சுவாமிநாதன் என பெயராயிற்று திருத்தணி திருத்தணி முருகனின் ஐந்தாம் படைவீடு ஆகும் இவ்விடத்தின் மலையின் வள்ளியை முருகன் திருமணம் செய்து கொண்ட தலமாகும் திருத்தணி குன்றன் மீது முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தணி முருகன் கோயில் உள்ளது திருப்புகள் பாடிய அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம் இது முத்துச்சாமி தீட்சதராலும் பாடப்பட்ட தலம் இக்கோயிலை தணிகை முருகன் கோயில் என்றும் அழைப்பர் பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை முருகனின் ஆறாம் படைவீடாகும் முருகப் பெருமான் சிறுவனாய் வந்து ஒளவையாரை சோதித்தது இங்குதான் என நம்பப்படும் இடம் இங்குள்ள முருகன் கோயில் விஷ்ணு கோயிலான அரகர் கோவில் மலை மீது அமைந்துள்ளது அருணகிரிநாதர் இத்தலம் மீது திருப்புகள் பாடியுள்ளார் ஓம் முருகா சரணம் தாங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பிளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் ஃபார் மோ வீடியோஸ் அண்ட் கிளிக் பெல் ஐகான் ஃபர் நோட்டிபிகேஷன்ஸ்